Hi friends, welcome to Swetha talks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக், மேனிஃபெஸ்டேஷன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நீங்கள் ஆக போகிறீங்க. அதுக்காகவே இந்த கடவுள் ஒரு அதிர்ஷ்ட ரகசியம் நமக்குள்ளே வந்து வச்சுருக்காரு. அதுக்கு பேர் தான் மேனிஃபெஸ்டேஷன் பவர். இது மாயமில்லை, இது மனதோட மாபெரும் சக்தி அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு சக்தி. மேனிஃபெஸ்டேஷன் சும்மா சும்மா விஷ் பண்ணுறது அப்படின்றது இல்லை, இது நமக்குரிய விஷயங்களை உணர்வுகளோடு கொண்டு வர ஒரு அழைப்பு சக்தி அப்படின்னு சொல்லலாம். நீ நம்புறது நீ ஆகணும். அதாவது நான் ஒரு விஷயம் நம்புகிறேன், இந்த விஷயம் நான் வந்து நான் வந்து லைஃப்பில் வந்து ஒரு ரிச்சாக ஆகணும் அப்படின்னு நம்புகிறேன் அப்படின்னா அதை முழு மனசோடு வந்து நீங்கள் நம்பணும். ஸோ அதை வந்து விஷுவலைஸ் பண்ணி பார்த்து அந்த எனர்ஜியை நம்ம வந்து அந்த விஷுவலைசேஷனுக்கு கொடுக்கும் போது அது நம்ம லைஃப்பில் கண்டிப்பாக நடக்கும். ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு ஏழை பட்டாசு வியாபாரி எப்படி இந்தியாவின் ரிச்சஸ்ட் ஆனார் தெரியுமா? அவர் நாள்தோறும் சொல்கிறாரு, நான் ஒரு கோடீஸ்வரன், நான் ஒரு தந்தையை நேசிக்கிற மகன், நான் மக்கள் பாத்திரமாக இருக்கணும். இதுதான் மேனிஃபெஸ்டேஷன். இந்த மாதிரி என்ன என்ன மாதிரியான விஷஸ் உங்களுக்கு இருந்தாலும் அதை வந்து விஷுவலைஸ் பண்ணி பார்த்து முழுசாக நீங்கள் வந்து அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்பி அதில் வ அது அதில் வர எனர்ஜி வந்து கண்டிப்பாக வந்து பலிக்கும். ஸோ இது வந்து ரியல் லைஃப்பில் நிறையா பேருக்கு இது வந்து நடந்திருக்கு. ஸோ இது என்ன மெயினான பாயிண்ட்னா, கண்டிப்பாக வந்து இது நீங்கள் வந்து நம்பி செய்யணும். இதுக்கு வந்து நம்மளோட மூளை எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, நம்ம மூளை ரொம்ப வந்து ஒரு பசியில் இருக்குன்னு வச்சுக்கலாம். அது நம்ம நினைப்பதையோ நினைப்பதை வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்பும். உங்கள் SubconsciousMind அதே சமயம் ஒவ்வொரு சின்ன சீனையும் பட படமாக எடுத்துக்கிறது. நீங்கள் தினமும் எனக்கு முடியாதுன்னு சொல்கிறீங்கல்ல, அது வந்து சப்கான்ஷியஸ் அதை okay I make it sure it's true அப்படின்னு சொல்லி வாங்கிக்குது. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை தான் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டும் வந்து, நம்ம என்ன நம்புகிறோமோ அதைத்தான் நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டும் வந்து வாங்கிக்குது. மனசில் ஒரு விஷயம் இருபத்தோரு நாள் தொடர்ந்து விஷுவலை விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் அது கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உண்மையாகும். கண்டிப்பாக வந்து என்னதான் நீங்கள் வந்து ஒரு பழக்கம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க இல்லை விடுறதுக்கு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டினியூஸாக கண்ட்ரோல் பண்ணி அந்த ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் கிட்ட நீங்கள் வந்து அதை கடைப்பிடிச்சிட்டிங்க அப்படின்னாலே அந்த பழக்கம் வந்து ரிப்பீட்டாக வந்துடும் அப்படின்பாங்க. ஸோ நீங்களே நிறையா விஷயங்கள் நோட் பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு ஒரு ட்ரை மட்டும் நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள். நம்ம எப்படி பண்ணலாம் அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு வந்து இன்டென்ட், ஆசை வந்து சரியாக இருக்கணும். நான் பணக்காரனாக இருக்கணும், இல்லை நான் வந்து ஒரு கு என்னோடய குடும்பத்தை வந்து உயர்த்தணும், நான் வந்து அப்ராட் போகணும், இல்லை நான் வந்து what ever maybe விஷ் வந்து ஒரு நியாயமானதாக ஒரு நல்ல விஷயமா வந்து இருக்கணும். நெக்ஸ்ட்டு அதை விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். நம்ம என்ன காசாக பணமாக செலவழிக்க போகிறோம், விஷ் பண்ணி பார்க்குறது, நம்ம விஷுவலைஸ் பண்ணி பார்க்குறது வந்து பிரம்மாண்டமாகவே பார்க்கலாம், ஒன்றுமே தப்பே கிடையாது. கண்ணை மூடி உங்களோட ரொம்ப உச்சகட்ட ஆசை என்னவோ, ஒரு நியாயமான ஆசை என்னவோ அதை வந்து நீங்கள் அனுபவிக்கிற மாதிரி ஒரு விஷுவலைசேஷன் வந்து நீங்கள் பண்ணி பார்க்கணும். உங்கள் சக்ஸஸ் பார்த்த மாற்றி மீண்டும் மீண்டும் மனதில் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும் போது அஃபர்மேஷன் சொல்ல சொல்ல நிஜமாக ஆகும். அது வந்து தினமும் காலை அண்ட் இரவு ரெண்டு நேரமும் நான் ஒரு வெற்றியாளர், என் உடம்பும் மனசும் செம்மையாக இருக்குது, உலகம் என்னோட ஆசையை ஏற்றுக்கொள்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அஃபர்மேஷன்ஸ் வந்து டெய்லி நீங்கள் வந்து சொல்லணும். என்ன நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சொல்லணும். நெக்ஸ்ட்டு வந்து கிராட்டிடியூட். இப்போயே வந்து அது நடந்த மாதிரி கற்பனை பண்ணி நன்றி சொல்லுங்கள். அண்டு நான் பெற்றதுக்கு நன்றி. அப்போ தான் அகிலம் இன்னும் நிறையா உங்களுக்கு வந்து தரும். நெக்ஸ்ட்டு வந்து ஆக்ஷன். ஆக்ஷன் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டா பண்ணிட்டோம் அப்படின்னாலே லேசியாக இருக்கக்கூடாது. அதுக்கான ஆக்ஷன்ஸும் நம்ம பண்ணணும். நம்ம சைட்லேருந்து என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். கண்டிப்பாக அதுக்கான ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஒரு டோர் வந்து ஓப்பன் ஆகும். அந்த டோரை மட்டும் நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது என்ன அப்படின்றது கண்டிப்பாக வந்து நடந்துடும். ஸோ டவுட் பண்ணக்கூடாது, நெகட்டிவ் வேர்ட்ஸ் பயன்படுத்தக்கூடாது, காலையில் ஃபோன் பார்த்து தருணத்தை ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணக்கூடாது, கம்பேரிசன் பண்ணக்கூடாது. அவங்க முன்னே போகிறாங்க நம்ம ஒதுங்க வேணும் அப்படியெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி நம்ம வந்து நம்மளே நம்ம தாழ்த்திக்க கூடாது. ஸோ இப்படி வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸ் தொடர்ந்து உங்கள் குறிக்கோள் என்ன அப்படின்றத வந்து எழுதுங்க, இல்லை வந்து சொல்லிகிட்டே இருங்க, விஷுவலைஸ் பண்ணுங்கள், டெய்லி அஃபர்மேஷன்ஸ் பண்ணுங்கள், ஒரு டூ டைம்ஸ் பண்ணுங்கள், நன்றி சொல்லுங்கள், அதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுங்க. இந்த மாதிரி பண்ணி இருபத்தோரு நாள் மட்டும் கண்டிப்பாக பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து நடந்தே தீரும். நீங்கள் நினைக்கிறது, பேசுகிறது, செய்கிறது, அதுக்குள்ளே உங்கள் ஃப்யூச்சரே வந்து ஒளிஞ்சிட்ருக்கு. நல்ல ஒரு பிரைட்டான ஃப்யூச்சர் இருக்குது. மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்றது வந்து ஒரு மேஜிக் கிடையாது, இது வந்து ஒரு மென்டல் ஆர்கிடெக்சர் அப்படின்னு சொல்லலாம். நம்புங்க, நீங்கள் டிசர்வ் பண்ணுறது நிச்சயமாக வரப்போகுது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேவரேட் அஃபர்மேஷன்ஸை கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம மேனிஃபெஸ்ட் ஜேர்னிக்கு ஜாயின் பண்ணுங்கள். Thank you.